Beef biryani போட வேண்டாம், மற்ற போட சொன்னா நான் என்ன கேட்கற கேள்வி, beef biryani ஆகாது ஆகாது. அப்புறம் போடுறேன், அப்புறம் சொல்றேன் பைத்தியக்காரனா.
பல்லு இல்லாதவன் பக்கோடா சாப்பிட ஆசைப்படக்கூடாது. ஆனால் இந்த பல்லு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பக்கோடா சாப்பிட்றதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி தான் கோயம்புத்தூரை சேர்ந்த உடையாம்பாளையத்தை சேர்ந்த சுப்பிரமணி சில பல வேலைகளை பார்த்து விட்டுருக்கார். அவர் பார்த்த வேலை அப்படிங்கிறது அவரை இன்னைக்கு காவல்துறையில் சிறைச்சாலைகளில் கம்பியை ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி என்ன வச்சிருக்கு. பாவம் சுப்பிரமணி ஆழந்தெரியாமல் காலை விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் உத்தரப்பிரதேசத்தில் போய் இதை செஞ்சுருந்தாரு அப்படின்னா அவருக்கு பாராட்டு குவிஞ்சிருக்கும். ஆனால் அவர் தமிழ்நாட்டில் போய் இதை செஞ்சிட்டாரு. இப்போது அவர் சிறையில் இருக்கார். அங்கே வீசக்கூடிய காற்று இங்கேயும் கொஞ்சம் அடித்ததுனால தானோ என்னவோ இங்கேயும் மக்கள் எதையும் புரிஞ்சுக்காம சாலை மறியல் போராட்டம்லாம் நடத்தினாங்க. என்னது இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath signature.
போட வேணாம்னு சொல்ற, அப்புறம் மறுபடியும் போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அண்ணா என்னண்ணா எனக்கு செஞ்ச தொழில் தானே தெரியும், வேற எதுவும்
நம்மளுக்கு என்ன தொழில்,
beef நீ தப்பலன்னு சொல்ற, வேற எது வேணாலும் போடு, beef பிரியாணி போடான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
தெரியாதுண்ணா. அண்ணா இங்க பாருங்க, ஹாஸ்பிட்டல் இத்தனை வருஷமா அண்ணா ஒரு
எங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
உடையாம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு nonveg பிடிக்கும். அவங்க அசைவ விரும்பிகள் தான். கோரைப்பல்ல இருக்கக்கூடிய எல்லா உயிரினமுமே அசைவம் சாப்பிடக்கூடியது தான். சைவம் அசைவம் அப்படின்னு பிரித்து வச்சு சைவம் தான் உயர்ந்தது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் நம்முடைய மக்களுடைய மனசில் போய் புகுத்திட்டாங்க. இன்னமும் நம்ம வீடுகளில் அமாவாசை அன்னைக்கு nonveg சாப்பிட மாட்டாங்க. ஆனால் தினந்தோறும் nonveg சாப்பிடாம ஒருத்தர் ரோட்டில் போனால் அவனை பார்த்து மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல எல்லாம் nonveg சாப்பிட்றவன் சைவம் சாப்பிட்றவனை பார்த்து கும்பிட்றேன் சாமின்ட்டு போவான். இதுதான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வழக்கம். இப்படித்தான் சாதியும் நம்முடைய மனசுக்குள்ளே போய் உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு பிரிக்க வச்சுது. இந்த உணவு அரசியலில் சைவம் அசைவம்னு பிரித்து வச்சு இதைத்தான் நீ சாப்பிடணும், இதை நீ சாப்பிடக்கூடாது, உனக்கு பிடிச்சதாகவே இருந்தாலும் அதை ஏன் கண்ணு முன்னாடி நீ விற்கக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது தான் இந்த உணவு அரசியல். அதுதான் பாஜகவினுடைய அடிப்படை அஜெண்டா. ஸோ நான் உன்னுடைய அதிகாரத்தில் தலையிடுவேன், ஆனால் நான் அதிகாரத்தில் இருக்க மாட்டேன். நான் உன்னுடைய உரிமைகளில் தலையிடுவேன், ஆனால் உனக்காக உரிமை குரல்லாம் எழுப்ப மாட்டேன். இப்படி சுப்பிரமணியன், ரவி அண்ட் அபிதா இவர்களுடைய வாழ்க்கையில் விளையாண்டுட்டார். அவர் மட்டுமல்ல, அவருடைய சார்ந்த கட்சிகளே பாஜகங்கிற கட்சியே தொடர்ச்சியாக உடையாம்பாளையம் முழுவதுமாக எதுக்காக இந்த beef கடை இந்த இடத்துல இருக்குன்னு கேள்வி கேட்டு அந்த குடும்பத்தினரை தொந்தரவு பண்ணியிருக்காங்க.
சொல்லு, மீன் கடை எடுக்க சொல்லு, எல்லாத்தையும் எடுக்க சொல்லு, அப்புறம் நம்ம எடுக்கலாம்.
beef பிரியாணி ஆகாதுன்னு சொல்றேன், அப்புறம் மறுபடியும் போடுறதுன்னு போட சொல்றேன். ஆ சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதை போட்டுக்கிறீங்க?
மீன் கடை இருக்கலாமாமா? கறி கடை இருக்கக்கூடாதா?
ஏன்னா பொண்ணாலும் பேசினாருல்ல.
Beef கடை இருக்காதாமா?
பொறுத்து பொறுத்து பார்த்த அந்த குடும்பம் ஒரு கட்டத்தில் வீடியோ வெளியிட்டு அதை அகிலமறிய செய்தது. காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சுப்பிரமணியன் மேலே நாலு பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இதை அறிஞ்ச ஊர் மக்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஊர் கட்டுப்பாடுல அது எப்படி beef கறி விற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சொல்கிறவன் எவனோ அவனே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் கடை இருக்குது. அந்த கடையில் போய் தள்ளுவண்டி கடை தான் அதுவும், அங்கே போய் வந்து மீனை சாப்பிட்டுவிட்டு போவான். எனக்கு வந்து beef பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக பீஃபே விற்கக்கூடாதுன்னு நான் போய் எவன்ட்டையாவது சண்டை போட்டேன்னா எவ்வளோ முட்டாள்தனம். ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் வந்து beef கறி வச்சுருக்கான், ஃபிஷ் கடை வச்சுருக்கான். எனக்கு ஃபிஷ்ஷு பிடிக்காது, ஃபிஷ் இங்கே விற்கக்கூடாதுனான்னு சம்மந்தமே இல்லாமல் ரிலையன்ஸ் கம்பெனியினோட ஓனர்கிட்ட நான் போய் சண்டைக்கு போகிறேன் அப்படின்னா என்னை பைத்தியக்காரன். அதே மாதிரியான ஒரு பைத்தியம்தான் இன்றைக்கி coimbatore இல் இந்த மாதிரியான வேலையை செஞ்சுருக்கு. ஸோ காவல்துறை யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே கூப்பிட்டு சுப்பிரமணி மேலே வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனால் ஒம்பது பேர் முட்டாளாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் மட்டும் புத்திசாலித்தனமாக பேசுனீங்கன்னா அந்த ஒம்பது முட்டாளும் சேர்ந்து உங்களை என்ன தெரியுமா சொல்லுவான், இவன் தான் முட்டாள் அப்படிமா. அதனால் அந்த இடத்துல நம்ம முட்டாள்னு ஒன்று ஏற்றுட்டு போய் ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்முடைய அறிவாளித்தனத்தை வேற எங்கேயாவது போய் காமிக்கணும். ஆனால் ரவி அபிதா தம்பதியினருக்கு beef விற்று தான் பொழைக்க தெரியும். அதே நேரத்தில் nonveg கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அதை விரும்பி சாப்பிட்றவங்களுக்காக அவங்க கொடுக்குறாங்க, வாய்ப்பு கொடுக்குறாங்க, வேணும்னா பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு தெரில எனக்கு. ஆனால் இதை ஊர் பொதுமக்களும் வந்து அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு எதிராகவே வந்து கோயில் பக்கத்தில் எப்படி beef கறி விற்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக சாலை மறியலில் ஈடுபட்டு அவங்க மேலே வழக்கு தொடரணும்னு பாஜகவினர் தூண்டி விட்டதனுடைய விளைவு. பாஜகவினர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, ஊர் மக்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த வார்டு கவுன்சிலர் ராமமூர்த்தி ஓட்டு போயிடும்னு சொல்லிட்டு அவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கார். இப்படி போயிட்டுருக்கு coimbatore உடையாம்பாளையத்தில் உணவு அரசியலை வைத்து பெரிய அளவிலான அரசியல் ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த குடும்பம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டிகளையும் நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து இல்லை, உங்களுக்கு யாராவது மிரட்டினாங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து காவல்துறையிட்ட உங்கள்கிட்ட புகார் கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த அச்சமும் பட வேண்டாம். கடை போட்டுருங்க. எங்களுக்கு இந்த தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது. இந்த சூழல்ல தற்போது வந்து உங்களுக்கு அந்த பாஜக சார்ந்த நபர் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. உங்களுடைய அந்த பகுதியில் மற்ற கடைக்காரங்களும் உங்களுக்கு கூட வேணாம்னு சொல்லி மிரட்டுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் போகுதுன்னு சொல்றாங்க. ஏதோ உங்களுடைய குடும்பத்தை.
எது எப்படி இருந்தாலும் நீங்கள் வேறு மாநிலங்களில் படிக்காத முட்டாள்கள்கிட்ட நீங்கள் அரசியல் செய்யலாம் பாஜக நண்பர்களே. இது தமிழ்நாடு. இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், அதை நீ முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி.
ஆபிதா, நீ சவுண்டோட நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்.
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு?
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
அண்ணா
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும் அவசியமே இல்லையே.
அண்ணா
ஆ, நானும் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
பிரகாஷ் பாபு அவருக்கும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க, அவங்க
சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
என்ன நான் உன்னை என்ன சொன்னேன்?
கேட்டுங்க, அவங்க எம்ஆர்கிட்ட அவருக்கும் கேட்டுங்க.
வேற எந்த கடை வேணாலும் beef பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா.
மறுபடியும் கடையில் போட்டுக்கிறாங்க.
தமிழ்நாடு ரொம்ப பெருசு. அதனால் ஆபிதா குடும்பத்தினருக்கு ஒரு கோரிக்கை, நம்ம அந்த இடத்துல தான் கடை போடணும் அப்படிங்கிறது உங்களோட உரிமை அப்படின்னா அது தாராளமாக செய்யுங்க. அதே நேரத்தில் முட்டாள்கள் முன்பு உரையாற்றுவதை விட மூளையில் முடக்கி கிடப்பதை மேல் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாத்தியார் ஒருத்தர் எழுதி கொடுத்தார். அதனால் தமிழ்நாடு ரொம்ப பெருசு. இங்கே சென்னை மாதிரியான இடங்கள்ல எல்லாம் ஏகப்பட்ட கடைகள் போட்டு எல்லாரும் செல்வந்தர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிரான்ச்சஸை விரிவுபடுத்துங்க, ரொம்ப பெரிய அளவில் மாட்டுக்கறியை எல்லாருக்கும் சப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய மாட்டுக்கறியை நாங்களும் சாப்பிட ஆர்வமாக இருக்கிறோம். ஏன்னா எனக்கு மாட்டுக்கறி பிடிக்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.